ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ. இப்போ தான் ரீசெண்டாக ஒரு வீடியோவை பார்த்தேன். அதை பார்த்ததுக்கப்புறம் எனக்கு மனசே சரியில்லை, மனசே கேட்கல. சரி ஓகே, அதை வச்சு ஒரு வீடியோ மக்களுக்காக அவேர்னஸ் வீடியோ போடலாம் தான் இந்த பதிவு. நம்ம எல்லார் வீட்லேயும் குழந்தைகள், பெரியவர்கள் எல்லாருமே இருக்கும். நம்ம எல்லாருக்கும் பர்த்டேன்னு ஒன்று வந்தாலே உடனே நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஒரு கேக் ஷாப் போய் கேக் வாங்காந்து விட்டுருவோம். கேக்கு வெட்டினா தான் பர்த்டேவே முடிகிற மாதிரியும், கேக்கு வெட்டி கொண்டாடினா தான் அந்த பர்த்டேவே ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இப்போ ஒரு கல்ச்சர் உருவாகிடுச்சு. இப்போ அந்த கல்ச்சரை ஒன்றும் நம்ம பண்ண முடியாது. சரி ஓகே, கொண்டாடுங்க, நல்லா ஜாலியாக இருங்க. பட் அந்த கேக்கு வாங்குறீங்க பாருங்கள், ஷாப், ஒரு சில ஷாப் நல்ல ஷாப் இருக்குது, கேக் ஷாப். பட் ஆனால் ஒரு சில ஷாப்பில் வந்து அளவுக்கு அதிகமாக கெமிக்கலை கலந்துடுறாங்க. ஸ்வீட் நல்லா ஸ்வீட்டாக இருக்கிறதுக்கும், டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கும், அட்ராக்டிவாக இருக்கிறதுக்கும் கலரிங்கு ப்ளஸ் கெமிக்கல்ஸ், இது எல்லாத்துக்கும் கெமிக்கலும் அளவுக்கு அதிகமாக கலந்துடுறாங்க. இந்த அளவுக்கு அதிகமாக கலந்த கேக்கை சாப்பிட்டு ஒரு குழந்தை இறந்தே போச்சு. ஆமாங்க, நான் பொய்லாம் சொல்லலை, உண்மை. அதை நீங்களே வீடியோவில் பாருங்கள்.
தனது பிறந்த நாளை கொண்டாடினார். அதுதான் அவர் கொண்டாடும் கடைசி பிறந்த நாள் என்பது அவருக்கு அப்போது தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. மான்வி பிறந்த நாளுக்காக அவரது குடும்பத்தினர் ஆன்லைனில் கேக் ஒன்றை ஆர்டர் செய்தனர். அந்த கேக்கை சாப்பிட்ட குடும்பத்தினர் அனைவருக்கும் உடல் நலம் பாதிக்கப்பட்டது. அவர்களை அருகில் இருந்தவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். இந்நிலையில் சிகிச்சை பலனில்லாமல் பிறந்தநாள் கொண்டாடிய சிறுமி மான்வி உயிரிழந்தார். இது நாடு முழுவதும் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. இந்நிலையில் கேக்கின் மாதிரியை பரிசோதனைக்கு உட்படுத்திய காவல்துறையினர் கடை உரிமையாளரை கைது செய்து தீவிர விசாரணையை மேற்கொண்டனர். இந்நிலையில் கேக்கில் என்ன பிரச்சனை என்பது குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி மான்வி சாப்பிட்ட கேக்கில் அளவுக்கு அதிகமான சாக்ரின் என்ற இனிப்பு சுவை பயன்படுத்தப்பட்டிருந்ததால் மான்வி இறந்ததாக தகவல் வெளிவந்துள்ளது. இதையடுத்து பேக்கரியின் உரிமையாளர் மீதும் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. பொதுவாகவே கேக் மற்றும் கூல்ட்ரிங்க்ஸ் உள்ளிட்டவற்றில் சிறிய அளவிலான சாக்ரின்
ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்தீங்களா? இதுக்கப்புறம் உங்கள் குழந்தைங்களுக்கு பர்த்டேவோ இல்லை வீட்டில் ஏதோ ஒரு ஃபங்க்ஷனோ வீட்டிலே கேக்கு செய்யுங்க. கேக் செய்வது எப்படின்னு பல வீடியோக்கள் யூடியூப்லேயே இருக்குது. அதை நீங்களே பார்த்து சிம்பிளாக கேக் செஞ்சு நீங்களே கொடுங்க. இல்லை ஸ்வீட்ஸ் வீட்டிலே ஸ்வீட் செஞ்சு செலிப்ரேஷனை கொண்டாடுங்க. நல்லா கொண்டாடுங்க. கொண்டாடுறது தப்பே இல்லை. பட் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் கொண்டாடணும். நம்ம இருக்கிறதே சந்தோஷமாக இருக்கிறது தான். அந்த சந்தோஷத்தை கொண்டாடும் போதே நம்மளுக்கு பாதிப்பு வருதுன்னா இது தேவையில்லாத பழக்கங்களால் தான் இந்த இஷ்யூஸ்லாம் வருது. ஸோ பர்த்டேவை கொண்டாடுங்க, எல்லா மூமெண்ட்டையும் செலிப்ரேட் பண்ணுங்கள். பட் முடிஞ்ச அளவுக்கு வீட்லேயே ஃபுட்டு ரெடி பண்ணி வீட்லேயே சாப்பிட்டு வீட்லேயே நல்லா குடும்பத்தோடு கொண்டாடுங்க.
கடையில் வாங்கி தேவையில்லாத பொருள்லாம் கடையில் வாங்கி சாப்பிட்டு தேவையில்லாத இன்னல்களை சந்திக்காதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்டில் எதனா கருத்து இருந்தால் கமெண்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye friends.